சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழு சனிக்கிழமை, பதிமூன்றாம் பிறை நாளை அதிகாலை ஐந்து மணி வரை, பூராடம் விண்மீன் காலை பதினோரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியல் பேதமை அதிகாரம் எட்நூத்தி முப்பத்தி ஒன்றாவது திருக்குறள். பேதமை என்பதொன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு தலம் எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. படையாதரு பூதப் பகடாருரி போர்வை உடையானுமையோடும் உடனாயிடு கங்கை சடையானெரு கத்தம்புலியூர் தகு கோயில் விடையானடியேத்த மேவாவினைதானே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமாத்த புன்முளையால் தன்னோடும் பொன்னகலம் பாகமாத்த வைங்கன் வெள்ளேற்றலன்னல் வரமேட்டி ஆகமாத்த தோளுடையன் கோவன ஆடையின் மேல் நாகமாத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாச அடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிலி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுல வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. மட்டிட்ட குழலார் சுழலில் வளைபட்டிட்டு மயங்கிப் பரியாது நீர் கட்டிட்ட வினை போக கருவிழி கொட்டிட்டை உறைவான் கழல் கூடுமே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர்.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி ஒன்று. ஆழ நிழலில் அன்றொரு நாள்வர்க்கு அருநெறி உரைத்தானை காலகாலனைச் சிவப்பிரகாச இன்கண்மணி தன்னை உண்ணாது ஏலவார் குழலார் மையல் கொண்டிங்கு நீ உழல்வதெல்லாம் சாலவே விழையாகும் நெஞ்சே சொன்னேன் தவறிலை என் மேலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. சிறப்புரு தெய்வத் தமிழ் வழிபாடு திக்கெலாம் வரவிடக் கண்டேன். அறநெறி வாழ்வில் அயல்மொழிக்கூறு அகன்றிடத் தமிழ் நெறி கண்டேன். நிறந்தரும் தெய்வப் புலமை வள்ளுவனார் மறைமொழி நிகழ்வுறக் கண்டேன். மரங்கடிந்தினிய செம்மொழித் தமிழாய் மாண்புறும் மருச்சனை கண்டேன் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். சிற்றம்பலம்.